ஹாய், இங்கே பாருங்கள், நான் இன்றைக்கி அம்மியில் அரைக்கிறேன். அதில் நான் ஒரு 6 மிளகா வச்சு 2 தக்காளி கொஞ்சம் வெங்காயம் வச்சு இப்போ அரைக்க போகிறேன். அரைச்சிட்டு நான் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு வீடியோ எடுக்க யாரும் இல்லை, அதனால் இப்படி தான் நான் வீடியோ எடுத்து போடுறேன். இந்த சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. எப்படின்னா கார சட்னி உடம்புக்கு நல்லதுன்னு நினச்சிடாதீங்க, அம்மியில் வச்சு அரைச்சா உடம்புக்கு நல்லது. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இப்படி வச்சு அரைச்சி திங்க தான். சரி, உங்களுக்கு இதெல்லாம் வந்து அரைச்சிட்டு வீடியோ எடுத்து காட்டுறேன், சரியா? ஏன்னு வச்சுங்களேன், எடுக்கிறதுக்கு யாரும் இல்லை. எங்கள் பாப்பா பெரிய இது பண்ணது எடுக்க மாட்டேங்குது, அதனால தான் நான் இப்படி சொல்கிறேன், சரியா? நான் அரைச்சி முடிச்சுட்டு சொல்கிறேன். அந்த காலத்துலலாம் சட்னிலாம் வந்து அம்மியில் தான் அரைச்சாங்க. சரிங்க, நான் அரைச்சிட்டு சொல்கிறேன். பார்த்தீங்களா, இப்போ மிளகாயும் உப்பையும் வச்சு நல்லா அரைச்சிட்டேன். இதை அரைச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் தக்காளியெல்லாம் வச்சு லேசாக நவுத்தணும். பார்த்துக்குங்க, பாருங்கள் பாருங்கள், நான் வெங்காயத்தை 1 2ஆக வச்சு அரைச்சிட்டேன். இப்போ தக்காளி வச்சு அரைக்கிறேன் பாருங்கள். இது வந்து உடம்புக்கு நல்லதுங்க. உடம்புக்கு அம்மியில் அரைச்சா நல்லது. கார சட்னி எனக்கு பிடிக்கும். இந்த வெயிலில் கார சட்னியாக இருக்காதிங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும் கார சட்னி. நான் சாப்பிடுவேன். எனக்கு திங்கணும் போல் இருந்ததுன்னா இந்த கார சட்னி அரைச்சி சாப்பிட்ருவேன். இது நல்ல ஈஸியாகவும் அரைச்சிடலாம், காரம் கம்மியாக வச்சுக்கலாம். 2 மிளகா வச்சு அரைச்சிக்கலாம், சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. தோசைக்கும் சட்னி இட்லிக்கும் நல்லாயிருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். பழைய சாதத்துக்கு நல்லாயிருக்கும். அருமையான சட்னி. நான் வந்து நல்லா அரைச்சிவிட்டு திரும்ப சொல்கிறேன், சரியா? எனக்கு இப்போவும் சொல்கிறேன், வீடியோ எடுக்க யாரும் இல்லை, அதனால தான் இப்போ எடுக்கிறேன். அம்மியை தூக்கி போட்டு வச்சுருந்தேன் வெளியில், ஆனால் இதை எடுத்து இப்போ உள்ளே வச்சுட்டேன். ஏன்னா நம்ம அரைக்கிறதுக்காக. பாருங்கள், பாருங்களேன், தோசை சுட்டுட்டேன் பாருங்கள். தோசைக்கும் அந்த சட்னிக்கும் அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. ஆஹா, சூப்பர் சூப்பர், எவ்வளோ நல்லா தெரியுமா இருக்குது, சூப்பருங்க. தின்னுட்டு சொல்கிறேன்னு சொன்னேன்னா பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க அந்த சட்னிக்கும் தோசைக்கும். அச்சோ, நீங்கள் தின்னு பாருங்கள். எனக்கு கமாண்டில் பாருங்கள், சட்னியை பாருங்கள், தோசை ஊற்றுறோம். தின்னுட்டு சாப்பிட்டுட்டு எனக்கு கமாண்டில் சொல்லுங்கள். பாய், காலை வணக்கம். பாய் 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 பாய்.